ஹாய், இன்றைக்கான வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லா காமெடியாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் சர் ஐசக் நியூட்டன் விஞ்ஞானி, அவர் 1648-ல் அவருடைய கோட்பாட்டில் பூமி, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம், இயேசு கிறிஸ்து பிறப்பிற்கு பின்னாடி 1648வது வருஷத்தில் பூமி அந்தரத்திலே தொங்குகிறது, அதற்கு எந்தவித அடித்தளமும் இல்லை, எந்தவித சங்கிலிகளும் இல்லை, அது அந்தரத்தில் தொங்கி கொண்டு இருக்குது அப்படின்னு அவருடைய கோட்பாட்டில் சொல்லியிருக்காரு. ஸ்பேஸ் சயின்ஸு வந்தது பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சி மையம் 1958-ல் ஜனவரி 31 வந்திருக்குன்னு சொல்லிட்டு கூகுளில் நான் சர்ச் பண்ணி பார்த்தோமோ வந்துச்சு. ஸோ 1958-ல் தான் ஸ்பேஸ் சயின்ஸே வந்திருக்கு. இவர் 1648-லேயே சர் ஐசக் நியூட்டன் சொல்லிட்டார். ஸோ அதனால் உலகம் வந்து அவரை வந்து விஞ்ஞானின்னு சொல்லுது. ஏன்னா ஸ்பேஸ் சயின்ஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டார். இது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி இன்னும் 4000 வருஷங்கள் இருக்குது. இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் 2025 வருஷங்கள், இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி 4000 வருஷங்கள் இருக்குது. அந்த 4000 வருஷங்களில் 1800வது வருஷங்கள்லேயே பைபிளில் யோபு புஸ்தகத்தில் இதை பற்றி ஆண்டவர் வந்து பூமியை அந்தரத்திலே தொங்க வைத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி யோபு புஸ்தகத்தில் ஐசக் நியூட்டனுக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்துவுக்கு பிறப்பிற்கு முன்னாடியே வேதாகமத்தில் சொல்லப்பட்டுருச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து ஒருத்தர் எடுத்து பேசியிருப்பார். அந்த வீடியோவை நான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லா காமெடியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு டவுட் வருது, ஒருவேளை சர் ஐசக் நியூட்டனும் பைபிள் படிச்சிருப்பாரோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வருது. ஓகே, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய இதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.
Sir Isaac Newton. இந்த ஐசக் நியூட்டன் என்பவனை இந்த உலகம் விஞ்ஞானி என்று சொன்னது அவனுடைய கோட்பாட்டை கொண்டு. இவனுடைய கோட்பாட்டில், இவனுடைய தியரியில் 1648 பூமி அந்தரத்தில் தொங்குகிறது என்று சொன்னான். பூமி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது, அதற்கு எத்தகைய அடித்தளமோ தூண்களோ சங்கிலியோ கயிறோ போன்றவைகள் எதுவுமே இல்லை. கிறிஸ்துக்கு பின் 1648-ல் சொன்னான் பூமி அந்தரத்தில் தொங்குகிறது என்று. பைபிள் எப்போது சொன்னதோ பாருங்கள். யோபு புத்தகம் 26ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். பூமியை அந்தரத்திலே தொங்க வைக்கிறார். பூமியை அந்தரத்திலே தொங்க வைக்கிறார். சயின்டிபிக் எரர் என்று சொன்னவனை செருப்பாலே பட்டு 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 போடணுங்க. சர் ஐசக் நியூட்டனை விட பைபிள் எப்போது சொன்னதென்றால் 1800 ஆண்டுகள் சுமார். எத்தனை நல்ல ஞானம்! நீங்கள் நம்பிக்கொண்ட புத்தகம் எத்தனை உயர்ந்தது!